அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro ரெண்டாயிரத்தி ரெண்டு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, back வைப்பரோட வந்துடும். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு போட்டு இருப்போம். நம்ம ச சப்ஸ்கிரைப் தான் கஸ்டமர். சோளிங்கர்ல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பானாவரத்துலேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வெறும் ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துக்கிறேன், Hyundai Santro. ஏன்னா எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ஒரு டாப் மாடல் வண்டி, சூப்பரான வண்டி. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கார் எடுக்கிறாரு. நம்மளை சப்ஸ்கிரைப் தான், நம்மளை ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிங்கிறாரு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபா வண்டி, அஞ்சு லட்ச ரூபா வண்டி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. அவருடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு, நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டோம். இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. அவருடைய கமெண்ட் கேளுங்களா.
நாங்கள் பாலாத்துலேருந்து வரோண்ணா. பாலா கார்ஸ் வந்து ரெண்டு வருஷமாக நாங்கள் வீடியோ பார்த்துன்னு. இன்னைக்கு தான் வண்டி எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் கனவு. இன்னைக்கு தான் நான் பாலா வண்டி அவர்கிட்ட இருந்து வண்டி எடுத்துருக்குறோம். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது.
வண்டி எப்படி இருக்கா?
வண்டி அதிகமாக இருக்குதுண்ணா, வண்டி குறையே இல்லைண்ணா.
என்ன வேலை சரிங்க?
நாங்கள் ஒயரிங் வேலை செஞ்சுருக்கேன், எலக்ட்ரிஷன் வேலை.
எலக்ட்ரிஷியன்
எவ்வளோ நாள் கனவு வண்டி இன்னைக்கு நேரத்து இல்லை, ரொம்ப நாளாக. நான் உங்கள் வீடியோ வரைக்கும் குறைஞ்சு ரெண்டு வருஷமாக பார்த்துன்னு. ஆனால் எத்தனை நாள் வந்து வந்து போயினுக்கிறேன், வண்டி எடுக்க முடியாம போச்சு. இன்னைக்கு தான் எனக்கு நல்லா இது அமைஞ்சுதுண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிஷியன் தான், கூலி வேலை தான் செய்கிறேன்னு பார்த்து எடுத்து கொடுங்கன்னு சொன்னார். அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் சொன்ன வண்டியை வந்து வெறும் ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். ஏன்னா இந்த வண்டி வந்து அறுபது ரூபாய்க்கு கம்மி தரவே மாட்டேன்னு சொன்னார். அந்த சப்ஸ்கிரைபர் சார் கொஞ்சம் இல்லாதப்பட்டவர்னு சொல்லி பேசி கீசி வெறும் ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக செம்ம குவாலிட்டியான வண்டியும் கொடுத்துங்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜீட்டா டாப் மாடல் வந்துக்குது, டபுள் கீயோட டீசல் வண்டி. அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை பார்த்துனே இருந்தால் தான் உங்களுக்கு அப்டேட் வந்துன்னே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.